வணக்கம். நாம் இப்போ IPMAT exam தான் பற்றி பார்க்க போகிறோம். Integrated Programme in Management Aptitude Test தான் இது. ஒரு நேஷ்னல் லெவல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது. நீங்கள் ஐஐஎம்ஸ், அதாவது Indian Institute of Management, Indore, Rohtak இங்கெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இது யாருக்காக அப்படின்னா கிளாஸ் டுவெல் முடித்த மாணவ மாணவிகளுக்காக. இது எத்தனை வருஷம் படிப்பு அப்படின்னா ஐந்து வருட படிப்பு. அதாவது இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் இன் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதில் யூஜி அண்ட் பிஜி ரெண்டுமே உள்ளே இருக்கும் இந்த படிப்புக்குள்ளேயே. ஸோ எக்ஸாம் டேட்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா May four twenty twenty six I I M இண்டோருக்கு. Registration உங்களுக்கு ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆரம்பிக்கும். ஒரு ஒரு மாதம் ஓப்பனாக இருக்கும் விண்டோ. எக்ஸாம் பேட்டர்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அண்ட் வேர்பல் எபிலிட்டியில் நைன்டி டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். மூணு செக்ஷன்ஸாக இருக்கும். டூ ஹவர்ஸ் எக்ஸாம் இருக்கும். நீங்கள் நெகட்டிவ், அதாவது தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு, மைனஸ் ஒன் ஆகிடும். சரியாக எழுதுகிற பதில்களுக்கு ப்ளஸ் ஃபோர் மார்க்ஸாக இருக்கும். நீங்கள் டென்த் அண்ட் டுவெல்த்தில் ஜென்ரல் ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் மினிமம் எடுத்திருக்கணும். நீங்கள் பிடபிள்யூடி எஸ்சிஎஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் உங்களோட மார்க்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ ஆன்லைன் எக்ஸாம் தான். பர்சனல் இன்டர்வியூவும் உங்களுக்கு நடக்கும் எக்ஸாமுக்கு அப்புறமா. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதமாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற நல்ல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.